அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நாடு போகும் போக்கு போல நாமும் கொஞ்சம் போனால் என்ன? சுயநல எண்ணம் சுத்தமாக கூடாதென்று சுயநல எண்ணம் சுத்தமாக கூடாதென்று மெத்த படித்தவர்கள் மேன்மையாக வாழ்ந்தவர்கள் சொன்ன ஒரு சொல்லை சிந்தையிலே நான் நிறுத்தி சொன்ன ஒரு சொல்லை சிந்தையிலே நான் நிறுத்தி சொந்த பந்தத்திலும் சோகமான காலத்திலும் சுயநலம் பார்க்காமல் பொதுநலமே பெரிதென்று சுயநலம் பார்க்காமல் பொதுநலமே பெரிதென்று இத்தனை நாளிருந்து மெத்தனமாயிருந்து விட்டேன். எத்தனையோ இன்னல்கள் நித்தமுமே வந்தபோதும் எத்தனையோ இன்னல்கள் நித்தமுமே வந்தபோதும் சுத்தமாக துடைத்தெறிந்து சுகமாக வாழ்ந்து வந்தேன். உடலிலும் உள்ளத்திலும் வலிமை உள்ளவரை உடலிலும் உள்ளத்திலும் வலிமை உள்ளவரை உழைத்து களைத்து உற்சாகமாக வாழும் வரை எதுவும் தெரியவில்லை எந்தனுக்கு புரியவில்லை எதுவும் தெரியவில்லை எந்தனுக்கு புரியவில்லை. உடலும் உள்ளமும் ஓய்ந்து தேய்ந்த பின்பு உடலும் உள்ளமும் ஓய்ந்து தேய்ந்த பின்பு ஒன்றுமே முடியாமல் ஓரமாக ஒதுங்கும் போது எல்லாமும் புரிகிறது, ஏனென்று தெரிகிறது. நாடு போகும் போக்கு போல நாமும் கொஞ்சம் போனால் என்ன? நாடு போகும் போக்கு போல நாமும் கொஞ்சம் போனால் என்ன? காலம் கடந்து உணர்ந்ததனால் கவலையுடன் வாழ்கிறேனே. சுயநல எண்ணம் சுத்தமாக கூடாதென்று மெத்த படித்தவர்கள் மேன்மையாக வாழ்ந்தவர்கள் சொன்ன ஒரு சொல்லை சிந்தையிலே நான் நிறுத்தி சொந்த பந்தத்திலும் சோகமான காலத்திலும் சுயநலம் பார்க்காமல் பொதுநலமே பெரிதென்று இத்தனை நாள் வாழ்ந்து மெத்தனமாயிருந்து விட்டேன். எத்தனையோ இன்னல்கள் நித்தமுமே வந்தபோதும் சுத்தமாக துடைத்திருந்து சுகமாக வாழ்ந்து வந்தேன். உடலிலும் உள்ளத்திலும் வலிமை உள்ளவரை உழைத்து களைத்து உற்சாகமாக வாழும் வரை எதுவுமே தெரியவில்லை, எந்தனுக்கு புரியவில்லை. உடலும் உள்ளமும் ஓய்ந்து தேய்ந்த பின்பு உடலும் உள்ளமும் ஓய்ந்து தேய்ந்த பின்பு ஒன்றுமே முடியாமல் ஓரமாக ஒதுங்கும் போது எல்லாமும் புரிகிறது, ஏனென்று தெரிகிறது. நாடு போகும் போக்கு போல நாமும் கொஞ்சம் போனால் என்ன? நாடு போகும் போக்கு போல நாமும் கொஞ்சம் போனால் என்ன? காலம் கடந்து உணர்ந்ததனால் கவலையுடன் வாழ்கிறேனே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.